தமிழக அரசு சார்பாக இன்னைக்கு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த ஒரு நிகழ்வுல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம திமுக அமைச்சர்கள் பலரும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டாங்க. இந்த ஒரு நிகழ்வுல மக்களுக்கு மத்தியில முக்கியமானதாக பார்க்கப்படுறது, அதாவது ஒவ்வொரு துறையை சார்ந்த தனித்தனி அலங்கார ஊர்திகளும் வரவழைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஊர்திகளா வர வர அந்தந்த துறையில சாதித்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பேசியும் இந்த ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கு. அதுல முதலாவதா பாத்தீங்கன்னா காவல்துறை சார்பாக கழுகு செயலியுமே வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு கழுகு செயலி மூலம் கண்டிப்பாக ஒளிந்திருக்கக்கூடிய குற்றவாளிகளை பிடிப்பதற்கு இந்த ஒரு கழுகு செயலி பெரிதளவில் பயன்படும் அப்படின்ற மாதிரியும், உங்களுக்கு எந்த ஒரு அவசர தேவைகள் வந்தாலுமே கண்டிப்பாக காவல்துறையை நீங்க அணுகணும் அப்படின்னா இந்த ஒரு கழுகு செயலி மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு காவல்துறையினருடைய உதவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் இருவரும் சேர்ந்து சிரித்து பேசி அவங்க அவங்க துறையை சார்ந்த ஊர்திகள் வரும்பொழுது அதை ரசித்த வீடியோக்கள் தான் சோசியல் மீடியால வைரலாகவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிரிச்சு பேசிக்கிட்டு அன்பில் மகேஷ் அவர்கிட்ட அவரோட சார்ந்த ஊர்தி வரும்பொழுது அதுல இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் பற்றி பேசக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விளையாட்டுத்துறையினுடைய சாதனைகள்லாம் என்னென்ன, அதாவது இந்தியாவிலேயே அதிக மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கு விளையாட்டுத்துறையில அப்படின்ற மாதிரியும் சிறப்பம்சத்தையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து எல்லா துறையை சார்ந்த ஊர்திகளும் இந்த ஒரு நிகழ்வை வரவழைக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய பேருக்கும் ஒரு வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.